பாலியல்ங்கிறது பெரிய பாதிப்பா இருக்கு. சினிமா துறையிலும் சரி, மற்ற மற்ற துறைகளும் சரி, நிறைய இடத்துல வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இதை ஏன் வந்து அந்த அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. நம்ம பெண்கள் வந்து அதிகமா வந்து கற்பை வந்து ஒரு பெருசா நினைக்கிறவங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஆண்களுக்கு ஏன் இவ்வளோ வக்கர புத்தி? ஒரு தாய் பெண்ணு தான், சகோதரி பெண்ணு தான். நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பெண்களோட கோயில் தான் நிறைய இருக்கு. இப்போ இந்த மூத்த நடிகைகள் இப்போ சொல்றாங்க, எனக்கு கூட நடந்துச்சுங்க, 40 வருஷத்துக்கு நடந்துச்சு, 30 வருஷத்துக்கு நடந்துச்சு சொல்றாங்கல்ல. ஏன் இந்த பெரிய பெரிய நடிகைகள்லாம் புதிதாக ஒரு நுழையும் பொழுது அந்த நடிகைகளை கூப்பிட்டு, அம்மா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும், கவலைப்படாத, உனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா எங்கள்கிட்ட சொல்லு, நீ காவல்துறைக்கு போனால் அங்கே எங்கள்கிட்ட சொல்லுவா, நாங்கள் பார்த்துக்குவோம். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட்டு போட்டிருப்பாரு, மேலே ஷர்ட் போட்டிருப்பாரு, அது மேலே கோட் போட்டிருப்பாரு, ஷூ போட்டிருப்பாரு, அதை விரல் கூட தெரியாது, எல்லாமே போட்டு ஆண் வருவார். ஒரு ஹீரோயினையே சுற்றி வருவாங்க. பார்த்தீங்கன்னா வெறும் மேலே ஒரு பீஸு, கீழே ஒரு சின்ன பீஸ் போட்டிருப்பாங்க. ஏன் அந்த உடலை வந்து ஆபாசமாக காட்டணும்? தொப்புளுங்கிறது தேவையில்லாத பொருள். யார் வேணால் பார்க்கலாம், யார்கிட்ட வேணால் காட்டலாம். பம்பரம் விட்டானுங்க, எண்ணெய் ஊற்றுனானுங்க, இல்லை முட்டை ஆம்லேட் போட்டானுங்க, எல்லாம் பண்ணுறானுங்க. இதையெல்லாம் வந்து இந்த பெண்கள் கேட்கலாம் இல்லையா? நம்ம வந்து கேட்க முடியாதுமா,
அரெஸ்ட் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் இப்போ வெளியில வந்துட்டாரு, எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் அதுல வரலையே.
எதுவுமே இல்லை. அதனால கடந்து போகிறாங்கம்மா. அதனால தான் இவங்க வந்து சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஒட்டுமொத்த அந்த சினி ஃபீல்டும் அந்த அம்மாவை தான் திட்டினாங்க. மோகன்லால் மேலாம் சொன்னதெல்லாம் வந்து அவர்களுக்கு தாங்க முடியும். வர வர ரொம்ப உக்ரமாக போயிட்டுருக்காரு. அப்போ வந்து நிறைய இதே வேலையாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வீட்டில் வந்து அவுத்து விட்டாங்க போல இருக்கு அவரை. அந்த அவங்க மனைவியில என்ன பண்ணுறீங்க, அப்படியே மேய்ஞ்சிட்டு வா, எங்கேயாச்சும் மேய்ஞ்சிட்டு வாடான்னு விட்டுறது. இவனுக்கு அப்படியே மேயறது, சின்ன சின்ன பொம்பளை பிள்ளைங்களா பார்த்து. அறிவு இல்லை இவனுங்களுக்கெல்லாம். இவனெல்லாம் தூக்கி உள்ளே வைக்கணும். 14 வருஷம் ஒரு 2 பேரை தூக்கி உள்ளே வச்சா தான் இவங்க ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கணும்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திருமதி சுமதி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க
வணக்கம்மா, நலமா இருக்கேன்.
மேம்? இப்போ வந்துட்டு மலையாள திரைத்துறையில இந்த பாலியல் புகார்கள் அடுத்தடுத்து வந்துட்டு தான் இருக்கு. அதற்காக யாருமே பொறுப்பேற்கல. ஆனா நடிகர் சங்கத்தை, அதாவது மலையாள நடிகர் சங்கத்துல இருந்து நடிகர் மோகன்லால் வந்து பதவி விலகி இருக்காரு.
ம்
நடிகர் மம்முட்டியும் வந்து வாய் திறந்து இவ்வளோ நாள் பேசாதவர் இப்போ வந்து ஹேமா கமிட்டியை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பேசுகிறேன். ம்
என்னதான் வரவேற்றாலும் அந்த குற்றங்கள் உண்மையா பொய்யான்றதை அவர் சொல்லல. ஏன்னா மம்முட்டி வந்து எப்படி தமிழ்ல ரஜினி சாரோ அந்த மாதிரி மலையாள சூப்பர் ஸ்டார் வந்து மம்முட்டி சார்.
ம் ஆமாம். ம்
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாலியல் புகார்கள் மலையாளத்துல மட்டும் இல்ல, சினிமாவிலே இருக்கு. ஏன் தமிழ்ல இல்லையா, தெலுங்குல இல்லையான்னு அடுத்தடுத்து இப்போ நடிகைகள்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம். ஆமாம்.
முதல்ல இந்த மலையாள நடிகர் சங்கத்துடைய இந்த பாலியல் புகார் எப்படி பாக்குறீங்க?
அதுல இருந்து இப்போ மீண்டு வரணும் அப்படின்னா இப்ப நடிகைகள்லாம் ஏன் இப்போ அதை பத்தி பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது மீண்டு வரணும்னு இல்லை, பாலியல்ங்கிற பிரச்சனையே இருக்கக்கூடாது நம்ம நாட்டில் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
பொதுவாக வந்து ஒரு பெண்கள் வந்து வீட்டை எதிர்த்து அம்மா அப்பா முன்னெல்லாம் ஒரு காலத்தில் வெளியிலே பெண்கள் போகாத இருந்த காலகட்டத்தில் இப்போ பெண்கள் வெளியில் போகிறாங்க. இதை வந்து நாங்கள்லாம் வரவேற்கிறோம், சந்தோஷப்படுறோம். இந்த சூழ்நிலையில வந்து அவங்களுக்கு வந்து இந்த பாலியல்ங்கிறது பெரிய பாதிப்பாக இருக்குது. சினிமா துறையிலும் சரி, மற்ற மற்ற துறைகளும் சரி, நிறைய இடத்துல வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை ஏன் வந்து அந்த அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. பாலியல் தொல்லைக்கு வந்து வழக்கு கொடுத்தா அவங்கள தண்டனை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இப்போ ஆனால் வந்து எந்த வழக்கு கொடுத்தாலும் அதை வந்து தள்ளி புறந்தள்ளிடுறாங்களே ஒழிய அதற்குண்டான முழு நடவடிக்கை எடுக்கிறதில்ல. இது வந்து பாதி தவறுகளுக்கு மேலே நடக்கிறதுக்கு இது ஒரு காரணம், இந்த சட்டம் தான் காரணம்.
ஓகே.
நான் கேட்குறது ஒன்று தான்மா, ஒரு நடிக்க போகும் பொழுது அவங்க பாலியல் ரீதியாக துன்புறுத்தும் பொழுது இவங்க ஏன் அப்போவே உடனே வெளியில் சொல்லலை?
ம்.
அது ஒரு பெரிய குற்றம். அப்படி நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் அதை கண்டுக்கிறது இல்லை யாருமே. இன்னொன்று வந்து நிறைய பெண்கள் வந்து சொல்லாமல் மறைச்சிருக்காங்க. இதை வந்து 3 விதமாக பார்க்கணும். வேண்டான்னு சொல்லி விலகி வர்றவங்க சொல்கிறாங்க, எனக்கு இது வேண்டாம், எனக்கு வந்து நான் வந்து கௌரவமாக இருக்கணும், என் மேலே அத்துமீறி யார் நடந்தால் நான் விடமாட்டேன் அப்படின்ற பொங்கி எழுற பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கிறதில்ல. காரணம் வந்து அங்கே நடிகர் பெரியவராக இருப்பார், அவருக்கு அவருடைய தாக்கங்கள் வந்து காவல்துறையோ மற்ற இதையோ வந்து பாதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க மேலே வந்து எந்த வழக்கும் எடுக்கிறதில்ல. இன்னொன்று, இந்த பெண்கள் வந்து ஏன் வந்து உரிமையோடு சொல்லலை, என்னை கெடுத்துட்டாருன்னா ஏன் பப்ளிக் பண்ணலை? இவங்களெல்லாம் இத்தனை வருஷமாக இவங்களை வளர விட்டது யார்? இந்த பெண்கள் தானே. இந்த பெண்கள் தானே.
ம்.
ஆரம்பத்திலே முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம்ல.
ஏன் மேம் அடுத்தடுத்து பட வாய்ப்பு கிடைக்காதுன்னு கூட யோசிச்சிருக்கலாம், இல்ல சில பேர் பயந்துருக்கலாம், இல்ல சில பேர் தனக்கு என்ன ஆயிடுமோ, தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு கூட அப்படிலாம் சில பேர் யோசிச்சிருக்கலாம்ல.
அது உண்மைதாம்மா. அது நம்ம பெண்களே வந்து பொதுவாக நம்ம இந்தியாவில் நம்ம பெண்கள் வந்து அதிகமாக வந்து கற்பை வந்து ஒரு பெருசாக நினைக்கிறவங்க. கௌரவம், மானம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். பணம் வந்து முக்கியம் இல்லை, மானம் கௌரவம்லாம் ரொம்ப முக்கியம்னு நினச்சி வாழ்கிற பெண்கள். அப்போ எல்லாம் அந்த பிள்ளைங்கள்லாம் அந்த சின்ன சின்ன பிள்ளைங்க போகிறது, இதை வந்து வெளியில் சொன்னால் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சு அம்மா அப்பா வருத்தப்படுவாங்க, அண்ணன் தம்பி வருத்தப்படுவாங்க, வெளியில் நம்ம 4 ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கூட சொல்லாமல் இருந்திருக்கலாம். சொல்லாமல் இருந்துட்டு அவங்க வந்து வெளியில் வந்திருக்கணும். அது ஒரு பாயிண்ட். அந்த இடத்துல மீண்டும் மீண்டும் இருக்கக்கூடாது. இன்னொன்று வந்து நம்மளுக்கு பட வாய்ப்பு போயிடும், நம்ம இதை வெளியில் சொன்னோம்னா வேறு யாரும் நம்மளை பட வாய்ப்பு எடுக்க மாட்டாங்க, அதனால் இந்த வாய்ப்பு வேணும், நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்ச பெண்களும் இதை வந்து விட்டுட்டாங்க. இதுக்கு வந்து காரணம் என்னென்னா, நான் என்ன கேட்குறேன்னா, ஆண்களுக்கு ஏன் இவ்வளோ வக்கர புத்தி?
ஒரு தாய் பெண்ணு தான், சகோதரி பெண்ணு தான். நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பெண்களோட கோயில் தான்மா நிறைய இருக்குது. அம்மன், கருமாரி அம்மன், அந்த அம்மா, காமாட்சி அம்மா, மீனாட்சி அம்மா, பச்சை அம்மன்கிறாங்க, திருவேற்காட்டு அம்மன்றாங்க. இது கேரளாவில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் அவ்வளோ அம்மனுக்கு தான் முதலிடம். அங்கே வந்து குருவாயூர் மட்டும்தான் ஆண் கோயில், மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் கோயில் தான் அவ்வளோ கோயில் இருக்குது. அப்படி வந்து ஏன் அந்த காலத்தில் கோயில் கட்டினாங்கன்னா, பெண்ணை வந்து தெய்வத்துக்கு ஈடாக நினைக்கணும், பெண்ணை வந்து ஒரு தாய்க்கு சமமாக நினைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் சொன்னாங்க. ஆனால் இந்த வக்ர புத்தி பிடித்தவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பெண்ணை வந்து ஒரு போதை பொருளாக நினைக்கிறாங்க. இதை வந்து மாறணும். இவங்க மாறணுன்னா அவரெல்லாம் கண்டுபிடிச்சி அவர்களுக்கு தகுந்த தண்டனை தரணுமா. தண்டனை கொடுத்தாதாம்மா இவங்கெல்லாம் வந்து திருந்துவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் பெரிய ஆள், இவர் தலைவர், இவர் பெரிய ஹீரோ இருக்கட்டும், பெரிய ஹீரோ இருந்தாலும் சுய மரியாதைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? உங்களுக்கு எவ்வளோ கௌரவம் இருக்கோ அதே போல் தான் பெண்களுக்கு இருக்குது. ஒரு ஒரு நாள் அந்த பெண் வெளியிலே சொல்ல முடியாமல், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்ல முடியாது, வீட்டில் சொல்ல முடியாது, தனக்குள்ளே எவ்வளோ அழுதுருப்பா அவ, எவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சிருப்பா. இதெல்லாம் வந்து நல்லது இல்லைங்க அதெல்லாம். ஆனால் வந்து ஒரு நடிகைங்கிற வந்து ஒரு பணம் சம்பாதிக்க தான் வர்றா, அவ குடும்பத்துக்காக வர்றாங்க. அதற்காக வந்து அந்த நடிகை வந்து கேவலப்படுத்தக்கூடாது. அவளும் ஒரு பெண் தான், ஒரு சகோதரி தான், நம்மளோட பெண்ணு தான். இதே பாலியல் பிரச்சனை வந்து நம்ம தமிழ்நாட்டிலே நிறையா இருக்குது, தமிழ்நாட்டிலே நிறைய இருக்குமா.
ம்.
இதுதான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம நடிகைகள் எத்தனை பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறேன்னா காலம் கடந்து சொல்கிறாங்க, உடனே சொல்லலை.
ஓகே.
அப்போ அவர்களுக்கும் அந்த பணமும் அந்த வாய்ப்பும் தேவைப்பட்டுச்சு, அதற்காக சொல்லலை.
ஓகே.
மேபி வந்து அந்த நடிகர்கள் வந்து பெரிய லெவலில் இருக்கலாம், இவங்க நம்ம பண்ணிடுவாங்களோ, இவங்களுக்கு வந்து பணபலமும் படைபலமும் நிறையா இருக்குது, இவங்களால் நான் பாதிப்பு வந்தோம்னா அந்த பயத்தில் கூட சொல்லாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
இப்போ ஏன் சொல்லணும்? இப்போ வந்து 50 வயசு ஆகும் பொழுது, 55 வயசு ஆகும்போது நான் அவர் வந்து பாலியல் பண்ணார், இவர் என்ன கூப்பிட்டாரு, அவர் என்ன தொல்லை பண்ணார், இதெல்லாம் இப்போ சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் வந்து வெளியில் பப்ளிக் பண்ணலன்னா கூட ஒரு நடிகைகள் உள்ளே நுழையும் பொழுது அவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருக்கலாம் இல்லையா?
நிச்சயமா.
இப்போ அந்த மூத்த நடிகைகள் இப்போ சொல்கிறாங்க, எனக்கு கூட நடந்துச்சுங்க, 40 வருஷத்துக்கு நடந்துச்சு, 30 வருஷத்துக்கு நடந்துச்சு சொல்கிறாங்கல்ல. ஏன் இந்த பெரிய பெரிய நடிகைகள்லாம் புதிதாக ஒரு நுழையும் பொழுது அந்த நடிகைகளை கூப்பிட்டு, அம்மா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும், கவலைப்படாத, உனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா எங்கள்கிட்ட சொல்லு, நீ காவல்துறைக்கு போனால் அங்கே எங்கள்கிட்ட சொல்லுவா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ தைரியமாயிரு அப்படின்னு ஏன் இவர்கள்லாம் தைரியம் சொல்லிடக்கூடாது? பெண்களுக்கு பெண்கள் துணை இருக்கலாம் இல்லையா? அந்த பெண்கள் வந்து காவல்துறைக்கு போக தான் பயந்தாங்க, வழக்கறிஞரை பார்க்க பயந்தாங்க, ஒரு மீடியாவை பார்க்க பயந்தாங்க. இந்த மாதிரி இப்போ பேசுகிறவங்க ஏன் அன்னைக்கு பேசுகிற? நீங்கள் பாதிக்கப்பட்டு நீங்கள் தானே.
இல்ல மேம், இப்போ புதுசா வரக்கூடிய நடிகைகள் ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி முன்னணி நடிகைகள் கிட்ட போய் எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லலாம்.
ம் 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 ஆமாம்.
அவங்க ஒரு படத்துக்கு காப்பாத்துவாங்க.
ம்.
அடுத்தடுத்த படங்களுக்கு அவங்க அதை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி இல்ல.
வாய்ப்பு வராது, வாய்ப்பு வராது.
தன்னுடைய திறமையிலும் தன்னோட உழைப்பையும் நம்ம தானே பார்த்துக்கணுன்ற கேள்வி வருது.
ஆமாம்,
அவங்களையும் போய் நம்ம சும்மா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவும் இருக்கலாம். இப்போ பேசக்கூடிய நடிகர்கள் நீங்க சொன்ன மாதிரி இப்போ பேசுறவங்க எல்லாருமே முன்னாள் நடிகைகள் தான்.
முன்ன பழைய நடிகைகள்
இப்போ ரீசெண்டா இருக்கிற எந்த ஹீரோயின்ஸுமே பேசல.
சொல்லலை,
அப்பனா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லையா, இல்ல பேச மறுக்கிறாங்களா?
பேச மறுக்கிறாங்க. அது ஏதோ ஒரு பயம், அந்த பயம்தான் அவங்க பேச மறுக்கிறாங்க. பட வாய்ப்பு போயிடும், பேரும் கெட்டு போயிடுங்கிற பயத்தில் தான் பேசாமல் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ஆண்களுக்கு ஏன் இவ்வளோ ஒரு அறிவு கெட்ட புத்தி? ஒரு பெண்களை ஏன் ஒரு தெய்வமாக பார்க்கக்கூடாது? ஏன் ஒரு சகோதரியாக பார்க்கக்கூடாது? பெண்ணுன்னா இன்னொன்றுமா, நம்ம நடிகைகள், நீங்கள் வேறு படம் கூட எனக்கு ஞாபகம் வரும். தமிழ் படம் ரொம்ப மோசமாக போச்சு.
ஓகே.
மலையாள படம் அதுக்கு மேலே அந்த உடை 2 பீஸ் போட்டு நடிக்கிறாங்க. எதுக்கு நடிகைகள் ஒத்துக்கணும்னு கேட்குறேன் நான். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட்டை போட்டிருப்பாரு, மேலே ஷர்ட் போட்டிருப்பாரு, அது மேலே கோட் போட்டிருப்பாரு, ஷூ போட்டிருப்பாரு, அதை விரல் கூட தெரியாது, எல்லாமே போட்டு ஆண் வருவார். ஒரு ஹீரோயினையே சுற்றி வருவாங்க. பார்த்தீங்கன்னா வெறும் மேலே ஒரு பீஸு, கீழே ஒரு சின்ன பீஸ் போட்டிருப்பாங்க. ஏன் அந்த உடலை வந்து ஆபாசமாக காட்டணும்? பழைய படத்துலலாம் அப்படியெல்லாம் காட்டலையே. பழைய படங்களும் நல்லா தான் போணுச்சு. அப்போவும் நடிகைகள் வளர்ந்துட்டு தான் இருந்தாங்க. எவ்வளோ நடிகை இருந்திருக்காங்க, அவங்களாம் சாரியில் தான் இருந்தாங்க. இப்போ தொப்புள் வந்து தேவையில்லாத ஒரு பொருளாகி போச்சு. தொப்புளுங்கிறது ஒரு தேவையில்லாத பொருள். யார் வேணால் பார்க்கலாம், யார்கிட்ட வேணால் காட்டலாம். பம்பரம் விட்டானுங்க, எண்ணெய் ஊற்றுனானுங்க, இல்லை முட்டை ஆம்லேட் போட்டானுங்க, எல்லாம் பண்ணுறானுங்க. இதையெல்லாம் வந்து இந்த பெண்கள் கேட்கலாம் இல்லையா? நம்ம வந்து கேட்க முடியாதுமா. பெரிய இதுக்குன்னு ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஒன்று இருக்குது, அவர்களுக்கு ஒரு குழு இருக்குது, இவங்க கேட்கலாம், இந்த மாதிரி ஆபாசமாக இருக்காதீங்க, இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க இல்லையா? இன்றைக்கி இளைஞர்கள் வந்து இன்றைக்கி வக்ர புத்தியோடு சுற்றுறாங்கன்னு சொல்கிறோம் நம்ம. பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க நிறைய இளைஞர்கள் போய் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க பாலியல் பண்ணுறாங்க. இதற்கு மூல காரணம் வந்து இந்த சினிமா துறைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பங்கு சினிமா துறைன்னு நினைக்கிறேன். இவங்க நைட்டு போய் படம் பார்க்குறது, அது மைண்டில் அவங்களுக்கு ஏறிடுது. அப்போ யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த நடிகை மாதிரியே தோணுது. அப்போ அந்த வக்ர புத்தியோடையே அவங்க சுற்றுறாங்க. அந்த காமத்தை உண்டு பண்ணுறது வந்து சினிமா தாம்மா. இது வந்து குறைக்கணும். இது வந்து நம்ம நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா இந்த மாதிரி கொஞ்சம் கதைக்களம் வைங்க, பாட்டு வைங்க. நீங்கள் பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்காங்க. செஸ்ட்டு ஃபுல்லாக தெரியுது, தொடை வரைக்கும் தெரியுது, தொடைக்கு மேலே வயிறுலேருந்து இது வரைக்கும் தெரியுது. எதுக்கு அப்படி தன் உடம்பை 90% தன் ஆடையை குறைத்து கொண்டு அப்படி வந்து ஒரு நடிக்க வச்சு நாங்கள்லாம் படமே பார்க்கறதில்ல, நாங்கள்லாம் அந்த மாதிரி சீன்லாம் பார்க்கறதில்ல. நான் படமே பார்த்ததில்ல 40 வருஷமா. இப்போ தான் பிள்ளைங்க தொல்லை பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க என்ன. எங்கள் அம்மாலாம் வந்து முன்னாடியே கேட்பாங்க, இது என்ன படம், இதில் என்ன காட்சி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு படம் வந்து ஒரே ஒரு சீன் தான் கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அந்த படத்துக்கு அழைச்சிட்டு போக மாட்டாங்க.
நம்ம பாக்கியராஜ் ஒரு படத்தில் பண்ணுவார், காசை கீழே போட்டு கீழே பாருங்கள், கீழே பாருங்கள், கீழே பொறுக்கிடுங்க. ஏன் அப்போ அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சீன்லாம் பார்க்கக்கூடாது, பிள்ளைங்களுக்கு தேவையில்லாத அந்த மன சிந்தனையை கொடுக்குமா, மன சிதைவு பண்ணும். ஒரு நல்ல நோக்கத்தில் அந்த பிள்ளை படிக்க போயிட்டுருக்கோம், இந்த மாதிரி ஒரு நோக்கங்கள்லாம் தவறுதலாக போகும். இதெல்லாம் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துறாங்க இந்த நடிகைகளை வச்சு. இந்த தயாரிப்பாளரும் இந்த டைரக்டர்களும் பட நிறுவனங்களும் வந்து ஒரு ஆபாசம். என்னையா இருக்குது இந்த பெண்ணுக்கிட்ட? உங்கள் அம்மாட்ட இருக்கிறது, உங்கள் அக்காட்ட இருக்கிறது, உங்கள் தங்கச்சிக்கிட்ட இருக்கிறது, உங்கள் மனைவிக்கிட்ட இருக்கிறது தான் இருக்குது. அவ்வளோத்தையும் அவுத்து போட்டுட்டு நடிக்க வைக்கிறீங்க. அந்த நடிகைக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை. அதுக்கும் துணிஞ்சு சில நடிகைகள் வர்றாங்க, படம் தானே நம்மளுக்கு யாருக்கு தெரிய போகுதுன்னு வர்றாங்க. அவங்கள வந்து பாலியல் பண்ணுறது எவ்வளோ பெரிய வக்கரமான புத்திமா அது. உங்களை நம்பி தானே நடிக்க வர்றாங்க, அவங்க உங்களை நம்பி நடிக்க வர்றாங்க. நீங்கள் ஒரு முதலாளி, சம்பளம் கொடுக்குற முதலாளினா என்ன வேணால் செய்வீங்களா நீங்கள்? எத்தனை பெண்ணா அப்படி என்ன இருக்குது உங்களுக்கு? அந்த பெண்களை உங்கள் மனைவி இருக்காங்களா, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்காங்களா, உங்கள் பெண்ணை அந்த மாதிரி ஒருத்தன் தொட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? புகார் கொடுத்தா அந்த புகார் எடுக்கிறது இல்லை. ஏற்கனவே அந்த அம்மா கொடுத்துருக்காங்களா, 17 18 அந்த அம்மா புகார் கொடுத்துருக்காங்களா?
ம். அதுதான் மேம் கேட்க வந்தேன். இப்போ புகார்கள் கொடுத்தும் அதற்கு தீர்வு கிடைக்கல.
ஆ
ஏன்னா 2017ல பாவனா அவருடைய அந்த பிரச்சனை நடந்தது.
ம் ஆமாம் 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 ஆமாம்
நடிகை பாவனா கடத்தி கொண்டு போய் அவங்கள எவ்வளவு தொல்லை பண்ணாங்க, அதுக்கு வீடியோஸ்லாம் எடுத்து 2017ல நடந்தது.
ம் ஆமாம் ம் ம்
அவங்க ஒரு விக்டம், நடிகை பாவனா ஒரு விக்டம். அவங்க முன் வந்து தனக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லியுமே இன்னும் அந்த நடிகர் திலீப்பை வந்து அரெஸ்ட் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் இப்போ அவர் வெளியில வந்துட்டாரு, எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் அதுல வரலையே.
ம் எதுவுமே இல்லை. ஆ
அப்பனா என்னன்னா நடிகர்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், நடிகைகள் சொன்னாலும் அவங்களுக்கு தீர்வு இல்லைன்னு தான் அர்த்தம். அப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்?
அதனால் கடந்து போகிறாங்கம்மா. அதனால தான் இவங்க வந்து சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த சின்மயின் வந்தாங்க நம்ம தமிழ்நாட்டில் சொன்னாங்கல்ல, ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணாங்க.
ம். ஆமா மேம். ம்.
ஒட்டுமொத்த அந்த சினி ஃபீல்டும் அந்த அம்மாவை தான் திட்டினாங்க, அவங்கள தான் திட்டினாங்க. பொய், இவர் பெரிய ஆள்லாம் தப்பு பண்ண மாட்டார், பெரிய ஆளை தப்பு பண்ண மாட்டார், இவர் கவிஞர் தப்பு பண்ண மாட்டார் அப்படி தான் சொன்னாங்களே ஒழிய அதை வந்து தீர விசாரிக்கவே இல்லைம்மா. அப்போ ஒரு பெண்ணுக்கு இவ்வளோதான் பாதுகாப்பா இந்த நாட்டில், இவ்வளோதான் பாதுகாப்பா? ஒரு பெண்ணுக்கு ஒரு பாலியல் நடந்தால் அந்த பொண்ணு ஏன் சொல்ல மாட்டேங்கிறன்னா சொல்லி பிரயோஜனம் இல்லை. கிணத்துல போட்ட கல் மாதிரி ஆயிடுது. அந்த பெண் ஒரு குற்றத்தை சொல்லி எனக்கு தண்டனை கிடச்சி அவங்க என்ன சொன்னாங்க ஆரம்பத்தில், இந்த மாதிரி பாலியல் பண்ணால் சொல்லுங்கள். இந்த சட்டம் ஒன்று கொண்டாந்தாங்கல்ல, ஒரு சட்டம் கொண்டாந்து அந்த சட்டத்தில் கொண்டு வந்தாங்க.
ம். மீட்டு கொண்டு வந்தாங்க சொல்லலான்ட்டு.
கொண்டு வந்து இதில் நாங்கள் வந்து கைது பண்ணுவோம்னு சொன்னாங்க. அதெல்லாம் துணிஞ்சு சொன்னது 2-3 பெண்கள். சொன்ன பெண்கள் பூரா வந்து அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு.
ம்.
சினி ஃபீல்டில் நடமாட முடியலை, அதோட காணா போயிட்டாங்கல்ல. அதுக்கு பயந்து தான் நிறைய பெண்கள் பண்ணுறாங்க. அந்த பெண்கள் வந்து சொல்லாததுக்கு காரணம் வந்து இந்த தவறுக்கு வந்து தண்டனை கிடைக்கணுமா, கட்டாயமாக கிடைக்கணுமா.
ம்.
ஒரு பெண்ணுங்கிற வந்து அவன் மனசு ரொம்ப கஷ்டப்படும். நம்மளை தேவையில்லாமல் ஒருத்தர் இப்படி மேலே தொட்டுட்டாலே நம்மளுக்கு ஒரு ஏன் தொட்டாங்க, எதுக்கு தெரியாமல் கூட தொட்டுருக்கலாம். ஆனால் அந்த சிந்தனை வந்து வேறு மாதிரி ஆகிடும், நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களா அந்த சிந்தனை. அப்போ இந்த மாதிரி ஒரு பாலியல் ரீதியாக ஒரு பொண் பாதிக்கப்படும் பொழுது அவளுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்கள், அவளுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க, ரொம்ப பாவம் அது. அந்த பெண் வந்து அம்மாட்டே சொல்ல முடியாது. அம்மாட்ட சொன்னால் இனிமேல் போவாதேம்பாங்க, அக்கா தாச்சிட்ட சொன்னால் போவாதேம்பாங்க, ஒரு காதலன்ட்ட சொன்னால் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், விட்டுட்டு போயிடுவான்.
ம்.
வெளியில் சொன்னால் அடுத்த பட வாய்ப்பு கிடைக்காது. இதுக்கெல்லாம் பயந்து தான் அந்த பெண்கள் வந்து அமைதியாகிறாங்க.
இருக்காங்க.
இதற்கு வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை. அந்த சட்டம்.
மேம், ஆக்சுவலா நம்ம நடிகைகளை பத்தி பேசுறோம், நடிகர்களை பத்தி பேசுவோம்.
ம் ம் ம்
மோகன்லால் அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டாரு.
ம்
மம்முட்டி இப்போ அதை பத்தி பேசியிருக்காரு.
எஸ். ம்
ஆனாலும் அதை தாண்டி மலையாளத்துல யாருமே அந்த அளவுக்கு கருத்து தெரிவிக்கல. ஆனா மலையாளத்துல நடிகர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்.
அதே மாதிரி தமிழ்ல ரஜினி, கமல் இந்த மாதிரி முன்னணி நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அவர் ரஜினி சார் கிட்ட கேட்கும் போது அவர் வந்து சாரி, நான் அந்த மாதிரி கூலி பட ஷூட்டிங்ல இருந்தேன், அதனால எனக்கு இந்த செய்தியே என்னன்னு தெரியாது அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு.
ம் ஆ ஆஹா.
ஸோ இந்த மாதிரி முன்னணி நடிகர்களுமே ஏன் அவங்க வந்துட்டு பேச மறுக்கிறாங்க? இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலைன்னு கூட அவங்க சொல்லலாம், நடக்குது நடக்கல அதை கூட அவங்க அப்போசிட் பண்ணி பேசலாம்.
ஆமாம். ம்
பட் அதையும் அவங்க பண்றது கிடையாது. ஸோ ஏன் இன்னமும் முன்னாடி நடிகர்கள் இதை பத்தி பேச முன் வரதில்லை?
அது அவர்களுக்கே ஒரு பயம் இருக்கலாம், மனதில் ஒரு அழுக்கு இருக்கலாம், அவரும் சில பேர் அந்த குற்றத்தை பண்ணியிருக்கலாம். இதை நம்ம சொல்ல போய் அவர் நம்மளை காட்டி கொடுத்துருவாரோன்ட்டு பயம் இருக்கும்.
ஓகே
பாலியல்ங்கிறது வந்து நம்ம நாட்டில் நிறைய இருக்குமா, இருக்குது, நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வெளியில் கொண்டு வர்றதில்ல. அதற்கு காரணம் தண்டனை கிடைக்க மாட்டேங்குது.
ஓகே.
ஒரே உங்களோட குற்றவாளியை கை காட்டினா உங்களை ஒன்று தண்டிச்சாதான் மனசு ஆறுதல் அடையும்.
ம்
அப்போ தான் அடுத்தவங்க பயப்படுவாங்க. செய்யறது இல்லையே, உடனே காசை வச்சு அமுக்கிடுறாங்க. அவங்களோட பதவியோ அவங்களோட பணமோ ஏதோ ஒன்று வந்து அதை தடுத்துருதுமா. பெண்களுக்கு வந்து ஒரு உண்மையிலேயே நீதி எங்கம்மா இருக்குது? ஒரு காலத்தில் வந்து கண்ணகிக்கு நீதி கிடைச்சிதுன்னு சொல்கிறாங்க. அது எங்கே அந்த அம்மா கூட அந்த அம்மா உயிரை தான் விட்டாங்க. கணவன் உயிரை விட்ட பிறகு அந்த அம்மாவுக்கு நீதி கிடைக்கல. ராஜா காலத்தில் வந்து நீதி கிடைச்சிதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து பெண்களுக்கு சுதந்திரம் கிடைக்கலப்பா, கிடைக்கல. பெண்கள் இன்னமும் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒரு இடத்துலையும் பாலியல் சீண்டல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு ட்ரெயினில் போகிறாங்க, அங்கே ஒருத்தன் வந்து மேலே கை வைக்கிறான். பஸ்ஸில் போனால் ஒருத்தன் கை வைக்கிறான். படிக்க போகிற இடத்துல காலேஜில் இருக்குது பாலியல் வன்புணர்வு இருக்குது, ஸ்கூலில் இருக்குது, 6 வயசு குழந்தைக்கு இருக்குது. அதாவது நடிகையாச்சும் வந்து வெளியில் சொல்லாமல் மறைச்சி வச்சு அவர்களுக்கு தாங்க முடியாமல் இப்போ சொல்கிறாங்க, ஒரு கோபத்தில் சொல்கிறாங்க. இப்போது மோகன்லால் மேலாம் சொன்னதெல்லாம் வந்து அவர்களுக்கு தாங்க முடியல.
ம்
வர வர ரொம்ப உக்ரமாக போயிட்டுருக்காரு. அப்போ வந்து நிறைய இதே வேலையாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
வீட்டில் வந்து அவுத்து விட்டாங்க போல இருக்கு அவரை. அந்த அவங்க மனைவியில என்ன பண்ணுறீங்க, அப்படியே அவுத்து விட்டுட்டீங்க, அப்படியே மேய்ஞ்சிட்டு வா, எங்கேயாச்சும் மேய்ஞ்சிட்டு வாடான்னு விட்டுறது. இவனுங்க அப்படியே மேயறது, சின்ன சின்ன பொம்பளை பிள்ளைங்களா பார்த்து. அறிவு இல்லை இவனுங்களுக்கெல்லாம். இவனெல்லாம் தூக்கி உள்ளே வைக்கணும். 14 வருஷம் ஒரு 2 பேரத்துக்கு உள்ளே வச்சா இவங்க ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கணுமா. இந்த பாலியல் பண்ணுறவன், அதாவது இவங்கெல்லாம் வந்து இவங்க இது அந்த அம்மாலாம் சொல்கிறதா அந்த அம்மா ஒத்து போய் தான் பண்ணது இது.
ம்
இது பாலியலில் வராது. இது எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அதனால் வந்து இவர்களுக்கு தண்டனை தர முடியாது.
Okay.
ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டவர்கள், ரெண்டு பேரும் விரும்பி தான் அந்த அம்மா அதை நிர்பந்தத்தினால இந்த அம்மா பணிஞ்சு போயிருக்கு.
Okay.
அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலை, நம்ம வேறு வாய்ப்பு கிடைக்காது, இவர்களை மீற முடியாது, இவர்கள் பெரியவர்கள், நம்ம புது நடிகை, இவங்க 40 வருஷமாக இதில் சினிமா துறையில் இருக்கிறாங்க, அவன் பகச்சிக்க முடியாத மனக்குமுறலோட வேதனையோட அந்த மாதிரி உடம்பட்டிருக்கலாம். அதனால் வந்து இதை விட்டுருங்க. அதான் அவர்களை தண்டனை தரணும். விட்டுருங்கன்னு சொன்னால் எதை விட்டுருங்கன்னு சொன்னால் அந்த பெண் சொன்னது வந்து கரெக்டு. இதை மாதிரி இன்னும் ஒரு முறை தவறு நடக்கக்கூடாது, அதை விட்டு விடுங்கள்.
ஓகே. ம்.
ஒரு பெண்ணை வந்து நீங்கள் வந்து வக்ர புத்தியில பார்க்கறத நிறுத்திக்கங்க. ஒரு நடிகை அவள் தொழிலுக்கு வர்றா, அவள் சம்பாதிக்கிறதுக்காக வர்றா, அவள் வந்து ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, அவளுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, அவள்கிட்ட திறமை இருக்கு, திறமையை காட்ட வர்றான்னா நடிக்க விடுங்கய்யா.
ஓகே. வரா.
பழைய நடிகையெல்லாம் இருந்தாங்க, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கா, அங்கேயும் இருந்திருக்கும், ஒன்று ரெண்டு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ மீடியா இல்லை, உங்களை மாதிரி யூடியூபர்லாம் இல்லைல்ல, உங்களை மாதிரி உட்காந்து கேள்வி கேட்க பெண்கள் இல்லை, அதனால வந்து வெளியில் தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இருந்துச்சுமா, அப்பவும் இருந்துச்சு, அப்பவும் இருந்துச்சு.
Okay ma'am.
பழைய நடிகைகள் கூட ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்ன கூட இதெல்லாம் இருந்துச்சு, பாலியல் இருந்துச்சு.
ம்.
அப்போ வந்து நிறைய பேர் வந்து பயன்படுத்தினாங்க. அது நிறைய நம்ம அவர்களே ஒரு கவிதையெல்லாம் புக்கெல்லாம் எழுதியிருப்பாங்க. சில புத்தகங்கள்லாம் நான் படிச்சிருக்கேன், அவர்களே எழுதியிருப்பாங்க. இன்னைக்கு நான் போவேன், மறுநாள் என் நண்பர் போவார், அடுத்த நாள் இவர் போவார். ஆனால் அவர் என் நண்பர் வந்து முதல் நாள் அந்த பெண் கூட வந்து உடலுறவு வச்சு தான் என்கிட்ட அனுப்புவார். மூணாவது நாள் வந்து அவர் போவார். இதிலே வந்து முன்னே இருக்கும், பின்னாடி போகக்கூடாதான், அதில் போட்டியான், நான் தான் முதல்ல தொடுறேன் அப்படிலாம் நடந்திருக்குன்னு நான் சில புத்தகங்களை நான் படிச்சிருக்கேன்.
Okay ma'am.
நான் படித்தது தான், நான் அதை கேள்விப்பட்டதில்லை. அந்த மாதிரி இருந்திருக்கு, புத்தகம் எழுதியிருக்காங்க, இருந்திருக்காங்க, அப்போவும் இருந்திருக்கு. ஆனால் அந்த பெண்கள் வந்து எப்படின்னா உடனே விலகிடுவாங்க.
Okay.
நிறையா நடிகைகள் வந்து விலகியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். நிறையா பெண்கள் வந்து பப்ளிக் ஆகிடும். அப்போ இந்த மாதிரி மீடியாலாம் இல்லை, பக்கத்து பக்கத்தில் சொல்லிக்குவாங்க. வேற ஒரு நடிகை கிட்ட சொல்லி அவங்க ஒரு நடிகர்கிட்ட சொல்லி அது வெளியில் வந்துடும். அந்த நியூஸ்லாம் வெளியில் வந்துருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த நடிகைக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது, முடிஞ்சது. அதோட அந்த நடிகைக்கு வந்து வாழ்வு இல்லை. அதனால் வந்து அந்த பாலியல் பண்ணும்போது சொல்லக்கூடாது வெளியில், அது அப்பையிலேருந்தே இருக்குது. இது எப்படி திருத்துறதுமா? தண்டனை ஒன்று தான்மா. ரொம்ப நினச்சா கவலையாக இருக்குது. ஏன்னா எனக்கெல்லாம் பேத்தியெல்லாம் இருக்காங்க, பயமாக இருக்குது. இப்போ வெளியிலெல்லாம் போகிறாங்கன்னா பயமாக இருக்குது. எப்படி எதை துணிஞ்சு அனுப்புறதுன்னு தெரியல. இந்த பாலியலுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுங்க, ஒரு தீர்வு கொடுங்க. யாரா எந்த கொம்பா வேணா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கட்டும், எவ்வளோ பணம் பலம் படைச்சவனாக இருக்கட்டும், ஒரு பெண்ணை தொட்டா அவனுக்கு தண்டனைன்னு ஒரு அறிவிப்பு கொடுங்க. நீங்கள் வந்து உடனே உங்களுக்கு கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்தா நான் வாங்கி உள்ள டேபிளை கீழே வச்சுக்கிட்டு அந்த பெண்களை வந்து அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, இவங்க பொய் சொன்னாங்க இல்லைன்னு தயவு செஞ்சு ப்ரூவ் பண்ணாதீங்க. ஒரு பெண்ணோட கற்பு ரொம்ப பெருசு.
அந்த கற்பு போச்சுன்னா அந்த பெண்ணை அதோட சாகிற எத்தனை பெண்கள் இருக்குது, எவ்வளோ பெண்கள் சூசைட் பண்ணிக்கிறாங்க, கெடுத்தோன்னே ஏன் செத்து போகிறாங்க, அதை தாங்க முடியாமல் தான். இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. ஆண்களுக்கு வேணால் வந்து உங்களுக்கு சில ஆண்களுக்கு, ஆண்கள் ஆண்கள் தப்பாக நினைக்காதீங்க, சில ஆண்களுக்கு வேணால் கற்பு இல்லாமல் இருக்கலாம். ஆண்களுக்கும் கற்பு இருக்குது, பெண்களுக்கும் கற்பு இருக்குது. தயவுசெய்து பெண்களை வாழ விடுங்க. இந்த வந்து இந்த மாதிரி ஒரு பாலியல் பண்ணவங்கள தண்டனை கொடுக்கணும்ப்பா.
hema committee மாதிரி தமிழ்லயும் ஒரு கமிட்டி ஆரம்பிக்கணும் அப்படின்னு இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க நடிகைகள்.
சரி.
குஷ்புவா இருக்கட்டும், விசித்ராவா இருக்கட்டும், ஊர்வசி மேமா இருக்கட்டும், ராதிகாவா இருக்கட்டும்.
ம்.
ராதிகாலாம் வந்து ஓப்பன் அப்பாவே சொல்லியிருக்காங்க, கேரவன்லலாம் கேமரா வச்சு எடுத்தவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ அந்த மலையாளத்துல ஆரம்பிக்கப்பட்ட கமிட்டி தமிழ்ல ஆரம்பிக்கப்பட்டால் ஒருவேளை இந்த பிரச்சனைகள்லாம் தமிழ்ல இது வரைக்கும் நடந்ததெல்லாம் வெளியில வருமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்புதுல்ல மேம்?
ம். ம். வரும் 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 வரும்.
ம்.
இதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நடிகை அப்புறம் வந்து வெளியூர்லேருந்து கொண்டு வர்றாங்க. நம்ம தமிழ் நடிகை வெளியில் சொல்லிடுவாங்கன்ட்டு தான் பாம்பே அந்த மாதிரி கேரளா அந்த மாதிரி நடிகைகள் கொண்டு வர்றாங்க.
ஓகே.
இதை வந்து எப்படிம்மா திருத்துறது? அதாவது தானே திருந்தணும். அவனுங்களுக்கே சொந்த புத்தி, அந்த உள்ளே இருக்க மிருகத்தை ஒன்று வெளியில் விட்டுறணும், இல்லை கட்டி போடணும்.
ஓகே. ம்.
இப்போ வந்து இன்னொரு இந்த சட்டங்கள் கொண்டு வரலான்ட்டு கேரளாவில் இருக்க மாதிரி வரட்டும் சொல்கிறீங்க.
ஓகே.
கொண்டு வந்தால் மட்டும் தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கேரளாவில் WCC அப்படின்னு ஒன்று இருக்கு ma'am, woman in cinema collective அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரி.
அதுல வந்து இந்த மாதிரி பெண்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளை அவங்க வந்து பேசுறாங்க எங்க மலையாளத்துல.
அநியாயங்களை ஆ
அந்த மாதிரி ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணணும்னா முன்னாள் நடிகைகள்லாம் சேர்ந்து அதெல்லாம் நான் அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணது முன்னாள் நடிகைகள்லாம் சேர்ந்து அந்த WCC அப்படின்றத ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி தமிழ்ல நினைச்சா முன்னாள் நடிகைகள்லாம் சேர்ந்து அதை ஒன்று ஆரம்பிக்கலாம்.
செய்யலாமே, தாராளமாக செய்யலாம். WCCங்கிறது நல்ல, அது ஒரு நல்லத்துக்காக தானே வருது. என்ன ராதிகாலாம் போல்டான ஆள் தான், பானுப்ரியா போல்டான ஆள், இன்னும் நம்ம நிறைய நடிகர், நம்ம கௌதமி, இவங்கள மாதிரி நடிகைலாம் இருக்காங்க.
ம். ஓகே.
குஷ்பு கூட வந்து கொஞ்சம் தைரியம்தான். இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு கமிட்டியை நடந்து, சரி நமக்கு நடந்தது நம்ம பிள்ளைங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நினைக்கலாமே. நல்ல விஷயமா இது, நல்ல விஷயந்தான் இது.
Okay ma'am. ம்.
அந்த மாதிரி கமிட்டி ஒன்று அமைச்சு சொல்லுங்கள். பொதுவில் இருக்க பெண்களையும் அலைங்க, வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே. சினிமா மட்டும் இல்லாம எல்லா துறையிலையும் சொல்றீங்க.
எல்லா தொழிலாளர்களும் சேருங்க. ஏன்னா நாங்களும் பெண் தானே, சேர்த்து அலைங்க.
ம்.
நாங்களும் வந்து பேசுகிறோம். ஏன்னா இப்போ சில பேர் வந்து ஓப்பனாக பேச மாட்டாங்க, பயப்படுவாங்க. ஓப்பனாக பேசுகிறவங்க சில பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு பேச சொல்லலாம். இவங்களுக்கு தண்டனை தரணும்.
ஓகே.
அந்த பெண்கள் மேலே வந்து
விழிப்புணர்வும் ஏற்படுத்தணும், தண்டனையும் தரணும் அப்படிங்கிறீங்க.
விழிப்புணர்வு இருக்குது, அதை அவங்க பயன்படுத்திக்கிறது இல்லை.
ஓகே. ம்.
ஒரு நடிகைங்கிறவங்க நல்லா பிரில்லியண்டாக தான் நடிக்க முடியும்.
ஓகே.
விழிப்புணர்வும் இருக்குது, அதை அவங்க வந்து பயன்படுத்திக்கிறது இல்லை.
Okay ma'am. நிச்சயமா.
ஒரு பெரிய நடிகரை பார்த்து நான் பயந்துடுறது, ஒரு பெரிய டைரக்டரை அந்த பயம் வேண்டாம், அந்த பயம் வேண்டாம்.
ம். ஓகே.
தயவு செஞ்சு இந்த டைரக்டரு இந்த நடிகரெல்லாம் கொஞ்சம் பெண்களை கை வைக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
எல்லாருமே தமிழ் நடிகர் யோக்கியனா எல்லாரும் தமிழ் நடிகர் தான் நிறைய பேர் பாலியல் நிறைய பாருங்க வருது. சில சில சின்ன சின்ன பிட் பிட்டாக வருது, பப்ளிஷ் ஆகிறது இல்லை, அது யாரும் பார்க்கறது இல்லை, அவ்வளோதான்.
ம்.
அதனால் வந்து நடிகர்கள்லாம் தயவுசெய்து உங்கள் பொண்ணா சகோதரியா ஒரு தொழில் ரீதியாக மட்டும் பாருங்கள். அவங்கள ஒரு தொழில் பண்ணுறோம், சினிமா துறையில் வந்து வர்றாங்க, அது ஒரு வேலையாக பார்க்க வர்றாங்க, அதையே மட்டும் பாருங்கள்.
ம்.
நீங்கள் வந்து அவங்கள வந்து காமத்தோடு பார்க்காதீங்க தயவு செஞ்சு. இந்த உடையை குறைக்கணுமா, அந்த உடை வந்து கொஞ்சம் குறைஞ்சாதான் நல்லாயிருக்கும். அந்த உடை ரொம்ப அசிங்கமாக இருக்குது, ரொம்ப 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 கேவலமாக இருக்குது. அதை டூ பீஸ் எதுக்கு தான் போடுறாங்க தெரியல. பெண்ணுன்னா டயலாக் பேசுகிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, ரைட்டு. ட்ரெஸ்ஸை எதுக்கு அப்படி தெரியுங்க? பழைய ட்ரெஸ்ஸாக அழகாக இருக்குமே. நம்ம ஜெயலலிதா அம்மாலாம் போட்டிருப்பாங்க பாருங்கள், ஃபுல்லாக போட்டிருப்பாங்க, ஃபுல்லாக மூடிருப்பாங்க, தலையிலெல்லாம் கூட துணி தொங்கும். சரோஜாதேவி போட்டிருப்பாங்க, புடவை தான் கட்டிருந்தாங்க. சாவித்திரியமாக புடவை தான். நம்ம ராதிகா கூட வந்து நல்லா தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. பானுப்பிரியா வரைக்கும் அப்படி தான் இருந்தாங்க. ரேவதி இவங்களும் நல்லா தான் நடித்தாங்க. ஏன் அவங்க படம்லாம் ஓடலையா? அவங்க நல்லா நடிகையா இல்லையா? இருந்தாங்க. அவர்களும் இப்போ ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. எடுங்க எடுங்க, எடுத்து கொஞ்சம் முன்னாடி எடுத்து தயவு செய்து பெண்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக வரணும். இந்த தமிழ்நாட்டில் தயவு செய்து இந்த பாலியல் வன்கொடுமையை தயவு செய்து கொஞ்சம் குறைங்க. பாலியல் பண்ணவங்க தூக்கு தண்டனை கொடுங்க. தண்டனைகள் வந்து நிறையா கொடுக்கணும்ப்பா. இப்போ வெளிநாட்டில் போனீங்கன்னா மலேசியாவில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் தண்டனை உண்டு, ஆயுள் தண்டனை.
ம்.
சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா பெரம்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அது அந்த ஆண் உறுப்பு சுருங்கி போயிடும்னு சொல்லுவாங்க. என்னடா மீடியாவோட அம்மா பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, நான் வந்து உண்மையை சொல்கிறேன்.
ஓகே.
அவங்களுக்கு திருப்பி வந்து அவங்களுக்கு மேரேஜ் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து ஒரு 7 அடிக்கு மேலே 3 ரோத்தாங்கிறது சின்ன தண்டனை, 7 ரோத்தான் 14 ரோத்தாலாம் கொடுத்தா ஆண்மை வந்து குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க, குழந்தை பிறக்காது.
ஓகே.
துபாயில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெண்ணை கெடுத்தா மறுநாள் வந்து நடு ரோட்டில் வச்சு கழுத்தை வெட்டுறான். நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம வடகொரியாவில் சுட்டுறாரு கிம் யான் சுங் பாருங்கள், எவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தலைவர் அவர், ரொம்ப போல்ட் அவர்.
ஓகே.
ஊழல் செஞ்சால் உடனே சுட்டுறாரு. ஏன் இந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டில் கொண்டுக்கூடாது? இதை நீங்கள் ஒரு 4 பேரை சுட்டிங்கன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி பண்ணார் இல்லையா? மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு மருத்துவர் அந்த மாதிரி பண்ணும் பொழுது சுட்டுட்டார்ல, மறுநாள் அதே இடத்துல கொண்டு போய். ஏன் இந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு அந்த துணிச்சல் இல்லை? ஏன் இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் துணிச்சல் இல்லை? கேரள அரசாங்கம் அதை கையில் எடுக்கணும். இதெல்லாம் பண்ணினாதான் அவர்களுக்கு உயிர் பயம் வரும். உயிர் பயம் வந்தால் தான் பெண்களை நிமிர்ந்து பார்க்க மாட்டாங்கம்மா.
ஓகே.
அவர்கள் வந்து உயிர் பயத்தை கொடுக்கணும்.
அதாவது கடுமையான தண்டனைகள் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்காது அப்படின்றீங்களா மேம்?
ஆமாம் ஆமாம்
நிச்சயமா. அதாவது இந்த மாதிரி பாலியல் புகார்கள் வந்தா உடனே சொல்லணும். தாமதமாய் கிடைக்கிற தீர்ப்பு கூட அது வந்து வேஸ்ட் தான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பாலியல் வழக்குகள்ல யார் மேல தப்பு அப்படிங்கறத நம்ம பேச விவாதிக்க ஆரம்பிச்சோம்னா அது போயிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நீங்க சொன்ன ஒரு கோரிக்கையை நாங்க முன் வச்சு கடுமையான தண்டனைகள் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத சொல்லி இன்னைக்கு நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்க.
தண்டனை அதிகமானால்தான் தவறுகள் குறையும். அதனால் தண்டனை அதிகமாக கொடுங்க, மரண தண்டனை மட்டும் கொடுங்க. தயவு செய்து இந்த தண்டனை வந்து கொடுத்தாதான் தவறுகள் குறையுமா. நன்றி, வணக்கம்மா.
நன்றி.